அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ரிஷப ராசியில் குரு, மாத கிரகமான சூரியன் ஆனி 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் செவ்வாய். சந்திர பகவான் ஆனி மாதம் 1ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து இந்த ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. குரோதி வருஷம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை வைத்து பார்க்கும்போது இந்த மாதம் மிக கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி, சனி பகவான் பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய் கூட வெறி பிடிச்சி கடிக்கும். இந்த மாதம் நாய்க்கடி தொந்தரவு அதிகரிக்கும். எல்லா தொழில் வேலையிலும் வேலை பளு அதிகரிக்கும். இந்த மாதம் நேரம் பத்தாது, நிற்க நேரம் இல்லை சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கைவலி, மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வருவதற்கான வாய்ப்புண்டு. ஆனி மாத கோச்சார பொது பலன் காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத கோச்சார பலன்கள் பார்க்கும்போது மகர ராசிக்கு 6வது வீட்டிலே அஷ்டமத்திற்கு அதிபதியானவர் சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆனி மாதத்தை பார்க்கும்போது புதன் 6வது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி அல்லது கை காலில் தோலில் நோய், சொறி சிரங்கு இந்த மாதிரி சிறு சிறு நோய் தொற்றுகள் வர வாய்ப்புண்டு. ஏன்னா புதன் என்றாலே கை கால் நடுக்கம், பேச்சில் குளறுபடி இந்த மாதிரி ஏற்படுத்தி விடுவார். 6ஆம் வீட்டிலேயே 6ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது எதிரிகளிடம், பகையாளிகளிடம் நீங்கள் பேசுனீங்கன்னா கொஞ்சம் தன்மையாக இருக்க வேண்டும்.
அஷ்டமாதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. பேங்கில் லோன் வாங்கினவர்கள் லோன் திருப்பி கட்டிட்டு வரலாம். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரலாம். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அவர்கள் மூலம் மகர ராசி என்பதற்கு இந்த ஆனி மாதம் ஆதாயம் உண்டு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்து தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சூரிய பகவான் வரும்போது அரசு ஆதாயம் உண்டு. காரிய சித்தி உண்டு. நீங்கள் செல்லக்கூடிய காரியம் வெற்றி அடையும். பண வரவு சூரிய பகவானால் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். 3 கிரகம் மகர ராசிக்கு ஆறாவது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். தொழிற்ஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் 6, 8ஆம் வீட்டின் அதிபதியோட கூட்டணி சேரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அதிக வேலை பளு ஏற்படும். அவர்களுக்கு அதிக தொந்தரவுகள் வரும். அதன் மூலமாக அவங்களுக்கு முதுகு வலி, கை வலி, பல்வலி, மூட்டு வலி, தலைவலி, உடல் ஆரோக்கிய தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. 5 கூடையவர் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது மகன் மகள் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுகள் ஏற்படும். அவர்களுக்கு அதிக அலைச்சல் ஏற்படுகிறது. மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது புத்திர தோஷம் நீங்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இப்போ பார்த்திங்கன்னா பங்காளி அண்ணன் தம்பிலாம் ஒற்றுமையாக வருவார்கள். பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே உங்களுக்கு இரண்டாவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கிறார். குரோதி வருஷம் பிற்பாதி வரை உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. பெரும்பாலும் ஏழரை நாட்டு சனி எவ்வளவோ கஷ்ட துன்பங்களை கொடுக்கும். கடனை கொடுக்கும், வறுமையை கொடுக்கும், தரித்திரத்தை கொடுக்கும். நல்ல வேலை நல்ல தொழில் அமைக்க முடியாது.
கிடைச்ச வேலைக்கு போக வேண்டியதான். நாம் நினச்ச மாதிரி வேலை கிடைக்காது. இரண்டாம் வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது உங்கள் சொல் வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். எடுத்தெறிந்து யாரையும் பேசக்கூடாது, யாரையும் புகழ்ந்தும் பேசக்கூடாது, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா ஏழரை நாட்டு சனி முடிந்தும் உங்களுக்கு அதன் அவஸ்தைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். பணத்தட்டுப்பாடு, பண பிரச்சனை நீங்கும். கடன் காட்சி, பழைய பாக்கி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் ஆனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து மகர ராசி என்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சனி பகவான் பார்வையில் நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மகர ராசிக்கு லாப சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நல்லது. சுக வேதனை தீரும். ஒரு சிலருக்கு நிலபுல சொத்துக்கள், வீடு மனை யோகம் உண்டு. அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கும்போது உங்கள் தேவை அறிந்து வாங்க வேண்டும். இல்லைன்னா ஏமாற்றங்கள் சந்திக்கக்கூடிய நிலை வரும். நான்காவது வீட்டிலே செவ்வாய் புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது விவசாயிகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. நல்ல மழை பொழிகிறது. தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். பயிர் செழித்து வளரும். நல்ல மகசூல் மகர ராசி அன்பர்கள் விவசாயிகள் இந்த வருடம் நல்ல மகசூல் லாபங்களை பெற போகிறீங்க. சுகஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது தாயாரிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தாய் மாமன்களிடம் பகை விரோதங்கள் இல்லாமல் பார்த்துங்க. கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது தாய் மாமன்களிடம் பகை விரோதம் வரும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மகர ராசி அன்பர்கள் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். அவசரப்பட்டு பொறுப்பு இல்லாமல் போனீங்கன்னா இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்தாலே ஏதோ ஒரு விரயம், ஏதோ ஒரு தொந்தரவு நாட்டு மக்கள் எல்லோருக்குமே ஏற்படும். சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்வை செய்யும்போது மகர ராசி அன்பர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வாக்குலையும் பேச்சிலையும் கொஞ்சம் தன்மையாக செயல்படுங்க. ஆனி மாதம் 15ஆம் தேதி ஏழாம் வீட்டிற்கு புதன் வருகிறார். ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டிற்கு வரும்போது ஒரு சுப செலவுகள் உண்டு.
ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் வந்து 6வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது செல்போனு, கம்ப்யூட்ரு, மின் சாதன பொருட்கள் பழுதாகக்கூடிய வாய்ப்புண்டு, லிப்போர் பார்க்கக்கூடிய வாய்ப்புண்டு. 5 கூடியவர் 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். அவர்களுக்கு அதிக வேலை பளு இந்த ஆனி மாதம் காட்டுகிறது. மகர ராசிக்கு 3வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு வருகிறார். உங்கள் முயற்சி கொஞ்சம் தாமதப்படும். உடனே வந்து எடுத்த காரியத்தை வெற்றி பெற முடியாது. ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய நிலையாக இருக்கும். மகர ராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியத்திலே கலத்தரக்காரகன் சந்திர பகவான் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். உங்கள் தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் தந்தை ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாக்கியத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது தந்தையை விட நான் அறிவாளி, தந்தையை விட நான் புத்திசாலி அப்படின்னு குடும்ப பெரியோர்கள் பேச்சை கேட்காம நீங்களே செயல்படக்கூடாது. மகர ராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. கலத்தரக்காரகன் 9வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் இந்த மாதம் புரிதல் ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.